அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை. அரசின் இந்த திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? Scholarship for school students. அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் பயிலும் ஊரக பகுதிகளைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் இதை விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு கல்வியாண்டிலும் ஊரகப் பகுதிகளில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு ஊரக திறனாய்வு தேர்வு நடத்தப்பட்டு, அதன் மூலம் தகுதி வாய்ந்த மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் ஊக்கத்தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு தேர்வு செய்து எடுக்கப்படும் மாணவர்களுக்கு பனிரெண்டாம் வகுப்பு வரை இந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வியாண்டிற்கு ஊரக திறனாய்வு தேர்வுக்கு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வினை எழுத மேற்சொன்ன கல்வியாண்டில் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவராக இருக்க வேண்டும். ஊரக பகுதிகளான கிராம பஞ்சாயத்து, நகர் பஞ்சாயத்து, டவுன் பகுதிகளைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். வருமான சான்றிதழ் அவசியம். பெற்றோரின் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்திற்கும் மிக இல்லாமல் இருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு தேர்வில் ஐம்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். நகராட்சி அல்லது மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு இது பொருந்தாது. தேர்வுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு டிஜி டிஎன் கோ இன் என்ற வலைத்தளத்தில் சென்று விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து, அந்தந்த பள்ளி தலைமையாசிரியர் மூலமாக நவம்பர் இருபது இம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தேர்வு கட்டணம் மற்றும் சேவை கட்டணமாக ரூபாய் பத்து விண்ணப்பத்துடன் இணைத்து பணமாக கொடுக்க வேண்டும்.